பொண்ணு வள்ளி கைலாசத்தில் தானாகிய பொண்ணு வள்ளி கைலாசத்தில் அங்கே தற்கே சிவமாலும் கொலுவிருந்தா ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் அங்கே அரணோடு பார்வதியும் கொலுவிருந்தா வளரும் வைகுண்ட தலமாதிலே வளரும் வைகுண்ட தலமாதிலே மாயன் பெருமாளும் லட்சுமியும் கொலுவிருந்தா.
மாய பெருமாள் லட்சுமியா
சுவாமி சக்தி லோகம் என்னும் பிரமலோகத்தில் அங்கே சதிர்முகன் சரஸ்வதியும் கொலுவீருந்தா 30 முக்கோடி தேவே 48,000 ரிஷிமார்கள் அகத்தீசரோடு புலதீஸ்வரா அழகு கலை கோட்டு மாமோ நந்தி படைகளோடு பூதேக அங்கே நந்தி படைகளோடு பூதேக கைலையில் 4 லட்சம் கோடி பேய் படையா போட் தானாகிய பொண்ணு வள்ளி கைலாய பர்வதத்திலே ஈசன் சங்கரன் சதாசிவன் விமலன் விருதனன் இறையவன் அடியவர் கிளியவன் சப்கா வர்ணன் என்றும் திரிதன் திரிநயதன் திருவீச்சகன் திரிகூட நாயகன் திகம்பர வாழ்மழுவும் குடியும் கபால சூர வேந்தனம் விபூதி உத்திராஜ மாலையணிந்த புலித்தோல் உடை யானை தோல் போர்வையாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
சிவபெருமானோடு
யம பர்வத ராஜகுமாரியின் தசைமேனியாய் பிரகாசிக்கும்
ஆமாசாமி
என் சக்தியாகிய உமா மகேஸ்வரியானவளோ
அமோ
இன்னும் அந்த கைலையிலே யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்களானா சுவாமி யானை மோகத்தந்தி கணபதியோ யானை மோகத்தந்தி கணபதியோ ஆறு முகத்தோடு வேலேவனோ அசதிக்கு பாலர்களும் கொழுவீருந்தா ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் ஆதிசேடனோடு நாரேதரா அந்த ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் அங்க அஸ்வதி கோபாலர்களும் கொழுவீருந்தா.
யார் யாரெல்லாம் சாமி?
போட் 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 சுவாமி ஆகாயத்தில் சூரியனா ஆகாயத்தில் சூரியனா அழகு குளிர் சந்திரனா ஆகாயவாணியோடு ஆகாய பூமா கங்காதேவி கொலுவிருந்தா பூமா கங்காதேவி கொலுவிருந்தா. சுவாமி படைத்தார் சிவன் உலகமெல்லாம் படைத்தார் சிவன் உலகமெல்லாம் பாரேழு புவனமெல்லாம் ஈயரும்பு யானை முதல்
யானை முதல்
என்ன உண்ணாமணுக்களையும்
மனுக்களையும்
ஈஸ்வரனார் தான் படைத்தார்.
நான் படைத்த
ஐயா படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேணும் எடுத்து விட்ட மனுக்களுக்கு மனுக்களுக்கு ஐயா மனுக்களுக்கு இறையளக்க வேணும் வேணும் என்று ஐயா வேணும் என்று.
மனுக்களுக்கு வேணுமென்றே மனுக்களுக்கு மனுக்களுக்கு வேணுமென்றே வேணுமென்றே. நிறையழக வேணும் என்று.
ஆதிவெள்ளி என்னும் அந்த கைலாச வாசலிலே ஆண்டவனாகிய பகவானோடு என் அம்மை உமா பார்வதா தேவியானவள் கொலுவிருந்து வருகிறாள்.
அம்மா ஓடி
பகவானும் பார்வதியும் தெய்வ கையிலே கொலுவிருக்க 30 முக்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் அகத்தீஸ்வரர் புலத்தீஸ்வரர் அழகு கலை கோட்டு மாமுனி சூழ
கொலவிருக்க ஆமா அழகு கலைக்கோட்டு மாமுனிவர்கள்
கிண்குருடர் ஆந்தர்கள் கிண்புருட தேவர்கள் தெய்வ கையிலே கொலுவிருக்க சிவனுடைய பதியதிலே வருண பகவான் வருகிறார், வாசலை தெளிக்கிறார்.
ஆமா இருக்கிற போது என்ன ஆமா
வாயு தேவன் வருகிறார், வாசலை பெருக்கிறார்.
பெருக்குகிறார்.
கும்பகர்ணன் வருகிறார், சிவபெருமானுக்கு குடை பிடிக்கிறார்.
அப்படி
நந்தி தேவன் வருகிறார், கையிலே படை ஒழுங்கு செய்கிறார்.
செய்கிறார் செய்கிறார்.
இப்படி ஆண்டவனாகிய பகவானுக்கு தேவர்கள் எல்லாம் திருப்பணிகளை செய்து வர ரம்பை வருகிறாள், பகவானுக்கு பிடித்த மாதிரி நடனம் ஆடுகிறார்.
ஆமா திருநடனம் ஆடுகிறார்.
ஆமா, ஊர்வசியா வருகிறாள், உல்லாசமா பாடுகிறாள்.
அம்மா
மேனகையா வருகிறாள், மிருதங்கம் போடுகிறார்.
வருகிறா.
அஷ்டதிக்கு பாலரெல்லாம் கையிலே குழுவிருக்க பார்த்தார் ஈசனாகிய பகவான்.
இருக்கிற போது என்ன இல்ல
கைலையில் வாழக்கூடிய தேவமூவரெல்லாம் நாமளை வணங்குவதாலே அருளும் கிடையாது, பொருளும் கிடையாது,
ஆமா அருள் கிடையாது, பொருள் கிடையாது,
பேர ஆனந்தமும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
எதற்காகனே தேவர் மூவரெல்லாம் சிவனை வணங்குவதால் அருள் பொருள் கிடையாது?
என்ன காரணம் அருள் இல்ல?
அதாவது அன்றொரு காலத்திலே தேவ மூவர்கள் எல்லாம் சிவனை கண்டு வரம் கேட்ட போது ஆண்டவனாகிய பகவான் திருப்பாற்கடலை கடைய சொன்னார்.
இல்ல ஆமா
அப்படி திருப்பாற்கடலை கடைந்து தேவர்களும் மூவர்களும் அமிர்தத்தை உண்டார்கள்.
கடைந்து தேவர்களும் மூவர்களும் ஆமா
அமிர்தத்தை உண்ட நாள் முதலாக கைலையில் வாழக்கூடிய தேவ மூவர்களுக்கெல்லாம் சாகக்கூடிய வரமே கிடையாது.
ஆமா சாவாத வர்றோம்.
என்றைக்கும் அழியாமல் சிவனுக்கு திருப்பணிகளை செய்து வருபவர்கள்.
ஆமா
அதனால் அவர்களெல்லாம் பகவானை வணங்குவதால் அருள் கிடையாது, பொருள் கிடையாது, பேர் ஆனந்தமும் கிடையாது.
சரி கிடையாது கிடையாது.
தேவ மூவர் சிவனை வணங்குவதால் அருள் பொருள் இல்லை என்று சொன்னா யார் பகவானை வணங்க வேண்டும்?
சொல்ல யார் வணங்கணும்? யார் வணங்கணும்?
நாமளை போன்ற அன்றாடம் செத்து பிழைக்கும் மானிட மனுக்கள்.
சரி ஆமா
அதாவது
செத்து பிழைக்கு சிவகோடிகள்.
மானிட மனுக்களானா வருஷத்துல நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் நாம குடிச்சாலும் குடிக்காட்டாலும் அஞ்சோ பத்தோ அங்கன இங்கன கடனை உடனே வாங்கி வருஷத்துல ஒரு நாள் நம்ம குலதெய்வத்துக்கு கொடை போட்டு கொடுப்போம், கையெடுத்து வணங்குவோம்.
ஆமா வாங்கி ஆமா வணங்குவோம்.
அப்படி வணங்குனோமானா அந்த தெய்வத்துக்கு அருள் பொருள் உண்டு, பேர் ஆனந்தமும் உண்டு.
ஆமா
ஆமா, அதனால் செத்து பிழைக்கும் சீவராசிகள் சிவனை வணங்க வேண்டும் என்றோ
அவன் அவரு தேங்காய் உடைச்சாரு, நம்ம சிரட்டையாவது உடைக்கணும்ல, விடக்கூடாதுல.
உடைக்கணும் உடைக்கணும்.
என்ன இருந்தாலும் சரி,
ஈச
பகவான் காலை பிடிச்சுக்கிடணும்.
பகவான் காலை பிடிச்சுக்கிடணும்.
ஆமா
அப்பதான் கேட்ட வரத்தை கொடுப்பாரு.
சரி,
அப்படி ஈசனாகிய பகவான் மானிட மனுக்கள் சிவனை வணங்க வேணும் என்று ஈரேழு 14 புவனங்களை படைத்தார்.
வேணுமென்றே
அதலை என்றும் சுதலை என்றும்
அதலை என்று சுதலை என்றும்.
ஆதி பாதாளம் என்றும் முக்கியமான உலகங்களை படைத்தார்.
அதலைனா எங்கே உள்ளது?
அதலை என்றால் ஆகாயம், சுதலை என்று சொன்னா நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே இந்த மத்திப்ப லோகம்,
சுதலைன்னு சொன்னா ஆதி பாதாளம்னு சொன்னீங்கள.
அதுதான் இந்த கீழ்நோக்கு பூமி.
அங்க யார் இருக்கா? அங்க யார் இருக்கா?
இந்த உடுக்குக்கார பையன், இந்த தாளக்கார வண்ணே, இவங்க எல்லாம் அங்கதான் இருக்காங்க.
அப்படியா? வால் முளைச்சையெல்லாம் அங்கதான் இருக்கு.
வாழ் முளைச்ச குறும்புக்கார சேட்டக்கார மனிதர்கள் எல்லாம் அங்கத்தான் இருக்காங்க.
ஆமா
மூர்க்க குணமுடையவர்கள், பொல்லாதவர்கள், அரக்க அசுரர்கள்.
சரி. ஆமா, இட்டுனா பாவி.
ஆமா, அவங்களுக்கு எத்தனையத்தான் புத்திமதியை சொன்னாலும் அவங்க மண்டைக்கு எட்டவே எட்டாது.
என்ன?
நான் செய்ததை தான் செய்வோம்னு தான் செய்வாங்க.
ஆமா, ஒரே காலில் நிப்பான். ஆமா, அவன் இருக்கக்கூடாதுன்னு. ஆமா
அந்த பாதாள உலகத்திலே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்களானா,
ஆமா, யார் யாரெல்லாம் சாமி
ஆதி பாதாள உலகத்திலே, பாதாள உலகத்திலே அரக்கரனும் அசுரனும் ரிஷிமுகா வர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியோ மன்னவனும் தேவியுமா மன்னவனோ அங்க மகிழ்ந்தரசு செய்து வாரா. சுவாமி கொண்டவனும் தேவியுமா ஆதி பாதாள உலகத்தில கூடி மெல்ல வாழ்ந்து வாரா. பத்தாவும் தேவியுமா பவுசுடனே வாழ்ந்து வாரா. அவர்கள் நகமும் நல்ல சதையும் போல நலமுடனே வாழ்ந்து வாரா. பூவு நல்ல நாரும் போல பொருந்தி கூடி வாழ்ந்து வாரா. எல்லைக்கு என்னை போல இணை பிரியா தோழர் போல மன்னவனும் தேவியுமா மன்னவனும் தேவியுமா அங்க மகிழ்ந்தரசு செய்து வாரா.
ஆதி என்னும் அந்த பாதாள உலகத்திலே அரக்க அசுர குலத்திலே உதித்த ரிஷிமுகா வர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் மன்னவனும் தெய்வீகமாகவே மகிழ்ந்தரசு செய்து வருகிறார்கள்.
ஆமா அப்படி ஆமையா
கொண்டவனும் தெய்வீகமாக கூடி மெல்ல வாழ்ந்து வாரார்கள்.
வருகிறார் வருகிறார்.
பத்தாவும் தெய்வீகமாகவே பவுசுடனே வாழ்ந்து வாரார்.
ஆமா
56 நாட்டரசர்களுக்கும் அதிபதி சக்கரவர்த்தியாகவே அந்த ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும்
ஆமா ரிஷிமுகாவரண ரத்த கல்யாண வெண்குடியாளும்.
அந்த பாதாள உலகத்திலே வாழ்ந்து வருகிற போது
ஆமா ஆமா சாமி.
எய்யனே வாழ்ந்து வரும் இருபேருக்கும் பாதாள உலகத்தில ஏழரையங்கோபுரமா எழுந்தறியா மண்டபமா சுழறையாங்கணமா சுத்துக்கட்டு மாளிகையா அங்கனமா கல்கிணரா அங்கனமா கல்கிணரா அங்க அடுக்குமெத்த மேடைகளா எய்யனு கோபுரமும் பொன்னால கொடிமரமும் தங்கத்தால யானை கட்டும் சாவடியா அசந்திருக்க மண்டபமா குதிரை கட்டும் தாவடமா குதிரை கட்டும் தாவடமா அங்க கொத்தார சாவடியா. பாதாள உலகத்திலே ரிஷிமுகாவர்ணனுக்கும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளுக்கும் ஏழரையான் கோபுரம் எழுந்தறியா மண்டபம் சூழறையாம் அங்கணம் இருவேருக்கும் சுத்துக்கட்டும் மாளிகை
அம்மா அம்மையா அம்மா
அங்கணமாம் கல்கிணறாம் அடுக்கு மெத்தை மேடைகளாம் கோபுரமும் பொன்னாலே இருவேருக்கும் கொடிமரமும் தங்கத்தால.
ஆமையா அக்கடி அம்மா ஆமோ
கொடிமரமே தங்கத்தால கட்டியிருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட பணக்காரங்களா இருப்பாங்க.
அதானே.
56 நாட்டுக்கும் அதிபதி அரசர்னா அவங்க எப்படி இருப்பாங்க? நாமளை விட ரொம்ப உயர்ந்திருப்பாங்க.
ஆமா, 7 தலைமுறைக்கு உண்டாக்கி வச்சிருக்காங்க.
ஆமா, உட்கார்ந்து சாப்பிடலாம், வேலைக்கே போக வேண்டாம்.
ஆ ஆமா
அலறை கோபுரம் எழுந்தறியா மண்டபம்.
சரி.
56 நாட்டு அரசர்களுக்கும் அதிபதியாகவே இருவேரும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா.
வாழ்ந்து வரக்கூடிய இருவேருக்கும் அதாவது சொத்து சுகங்கள் எல்லாம் நிறைந்திருக்கு.
என்ன சரி.
ஒரே ஒரு செல்வத்துக்காக மட்டும் அங்க குறைவு.
ஆமா. என்ன என்ன செல்வம்?
ஏனே செல்வத்திலேயே சிறந்த செல்வம் என்ன செல்வம்னே?
என்ன செல்வத்திலே குறைஞ்ச செல்வம், என்ன நிறைந்த செல்வம், பிள்ளை செல்வம்னு சொல்லுவாங்க.
நிறைந்த செல்வம்.
என்ன
செல்வத்திலே நிறைந்த செல்வம் மதலை செல்வம்.
ஆமா.
மதலை செல்வம் இல்லை என்று சொன்னால் மாநிலத்தார் நம்மளை மதிக்க மாட்டார்கள்.
என்ன மதிக்க மாட்டார்கள்.
குழந்தை செல்வம் இல்லை என்று சொன்னால் நம்ம குடும்பத்தார் நம்மளை மதிக்க மாட்டார்கள்.
ஆமா.
எத்தனையோ சொத்து சுகத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் பிள்ளை இல்லைன்னு வைங்க, ஒரு இழிவா பேசுவாங்க.
சரி. ஆமா.
ஏய் என்னத்துக்குப்பா இப்படி சொத்து சேர்க்கான்,
ஏன் இப்படி ஓடி ஓடி சேர்க்கான்?
எந்த பிள்ளை இருந்து ஆள போகுது?
அதானே.
ஆண்டவனாகிய பகவான் 6 அறிவை கொடுத்தார்ல. 6வது அறிவு பகுத்தறிவு, ஞான சுடர் ஒளிவான அறிவை நம்ம மானிட மனுக்களுக்கு தான் கொடுத்திருக்காரு.
ஆமா.
6வது அறிவை பகவான் எதற்கு படைத்தார்?
எதற்கு?
இந்த அமர்ந்திருக்காரே எங்க ஐயா அல்லல் காத்த ஐயனார், அவரை கையெடுத்து வணங்கணும், வாய் நிறைய ஐயா பேரை சொல்லி வணங்கணும்னு 6வது அறிவை கொடுத்தார்.
ஆமா ஆமா. கொடுத்து உள்ளார்.
6 அறிவை கொடுத்த பகவான் நம்மளுக்கு இந்த நாம படைத்தார் பாருங்க.
என்ன நாவு? என்ன நாவு?
இல்லாததை உண்டுமுன்னு பேச.
அம்மா.
மதலை செல்வம் இல்லாமல் இருவேரும் மனக்கவலை கொண்டு அந்த பாதாள உலகத்திலே விதமாக இருக்கிறார்களானா, மண்ணிருந்தோம் மனையிருந்தோம்
மலையேறெல்லாம்
மண்ணிருந்தோம் மனையிருந்தோம்
மலையேறெல்லாம்
மதலை ஒன்று இல்லை ஐயா, சொத்திருந்தும் சுகம் இருந்தோம்
இல்லையா கோமரெல்லாம்
சொத்தால குழந்தை இல்லை, மதலை இல்லா கவலையதோ
குழந்தை இல்லை கவலையதே
மனக்கவலை அதிகமாச்சு,
அதிகமாச்சு
குழந்தை இல்லா கவலை எதே கவலை ஐயா கவலை எது கொடுங்கவலை அதிகமாச்சு,
கவலையதே அதே அச்சே அதிகமாச்சே
உங்க கொடுங்கவலை அதிகமாச்சு.
அச்சே அதிகமாச்சே.
ஐயனு குழந்தை இல்லை என்று சொல்லி ரிஷிமுகா வர்ணனுமா ரத்த கண்ணீர் பெண் கொடியும் பாதாள உலகத்தில மனவருத்தம் தானே கொண்டு மன்னவனும் தேவியுமா மன்னவனும் தேவியுமா அவர்கள் என்ன எது செய்வாரா?
ஒல்லே ஐயோ
பாதாள உலகத்திலே ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் குழந்தை இல்லை என்று மனதிலே வருத்தம் கொண்டு ஆண்டவனை நினைத்து நாம இருவேரும் தவம் இருக்க வேண்டும்.
ஆமா கொண்டு ஆமா
மறையோனை நினைத்து தவம் இருந்தால் நாமளுக்கு மதலை வரம் கண்டிப்பாகவே கிடைக்கும் என்று இருபேரும் ஆண்டவனை நினைத்து 12 வருட காலம் அருந்தவங்கள் செய்து வருகிறார்கள்.
கிடைக்கும் கிடைக்கும்
அப்படி தவம் செய்து வரக்கூடிய வேளையிலே வண்டுமலையிலே வண்டுமுகா ரிஷி வர்ணன் தவம் இருந்து வருகிறார்.
ஆமாம்மா.
அவர் எப்பேற்பட்ட மனிதர்?
எப்படி?
மூவாசை வெறுக்கப்பட்டவர்.
ஆமா.
மண் மனையாசை, பொன் பொருளாசை, பெண் ஆசை.
சரி. ஆசை,
அப்படி தாய்க்கு பின்னால் தாரம் என்று சொல்வார்கள்.
சரி.
அப்படி ரிஷிமுகாவர்ணனானவர் வண்டுமலையிலே வண்டுமுகா ரிஷிவர்ணன் மூ ஆசைகளை வெறுத்து தவம் இருக்கிறார்.
ஆமோ. அப்படி எதற்காக?
எதற்காக? இந்த அமர்ந்திருக்காரே எங்க ஐயா அல்லல் காத்த ஐயனார்,
அல்லல் காத்த ஐயனாரு, அல்லல் காத்த ஐயனாரு
இவருடைய சிவநாமத்தை பெறுவதற்காக.
பெறுவதற்காக
கடவுளுடைய நாமத்தை நாம அடைய வேண்டும் என்று சொன்னா ஒரு மனிதனானவனுக்கு எந்த ஆசையும் இருக்கக்கூடாது.
சொன்னா அம்மா
எந்த நேரமும் அரகரா சிவசிவா என்று சிவனுடைய நாமத்தை மட்டும்தான் சொல்லணும்.
சொல்லணும் சொல்லணும்.
அந்த மாதிரி மனிதர்களால் அப்படி இருக்க முடியாது.
சரி. முடியாது முடியாது.
ஆனா வண்டுமுகா ரிஷிவர்ணன் அப்படி மூவாசைகளை வெறுத்து இருந்தார்.
சரி.
அவருடைய தவ மகிமை மிகுந்ததானா?
ஆனா
நாமளுக்கு கைலையில் இடம் கிடையாது.
ஆமா
வண்டுமுகா ரிஷிவர்ணனுடைய தவத்தை கண்டு கைலையிலே மும்மூர்த்திகளும் கலந்து பேசுகிறார். சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகளும் கலந்து பேசுகிறார்.
ஆமா சரி.
என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் அத்தான் பகவானே,
கோபாலக்கண்ண அத்தான் பகவானே,
வண்டுமலையிலே வண்டுமுகா ரிஷிவர்ணன் தவம் இருக்கிறார்.
ஆமா.
தவ மகிமை மிகுந்ததானா நாமளுக்கு கைலையில் இடம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதனால இப்பமே அவர் தவத்தை நம்ம கலைக்க வேண்டும்.
கலைக்க வேணும் என்று
தவத்தை கலைக்கணும்னா யாரால முடியும்?
யாரால முடியும்? யாரால முடியும்? யாரால முடியும்?
உங்களது ஒரு தவத்தை கலைக்க வேண்டும் என்று சொன்னா ஒரு சின்ன குழந்தை, பச்சை குழந்தை நினைச்சதுன்னா எந்த காரியத்தினாலும் சாதிக்கும்னே.
என்ன என்ன
சின்ன குழந்தைகள் நினைச்சா எந்த காரியத்தினாலும் வெற்றியாக செய்யும்.
ஆமா.
அதனால் ஒரு குழந்தையை நம்ம பிறவி செய்ய வேண்டும்.
சரி.
குழந்தையை பிறவி செய்தால் அந்த வண்டுமுகாரிஷி தவத்தை நாமல் கலைத்து விடலாம் என்று பிரம்மதேவன் படைத்தார்.
ஆமையா. ஆமோ.
சிவன் உயிர் கொடுத்தார்.
சரி.
என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் அந்த குழந்தையை கையில் எடுத்தார்.
அம்மா.
அத்தான் பகவான் கையிலே கொடுத்தார்.
சரி.
அத்தான் பகவானே, ஆதி கைலாய மலையிலே நின்று பூலோகத்தில் தவம் இருக்கிறாரே வண்டுமுகா ரிஷிவர்ணன், அவர் தவம் களைய வேண்டும் என்று இந்த குழந்தையை வீசி எறியோம்
பகவானே, ஆமா ஆமா. அப்படி. ஆமா.
என்று வாக்கு கொடுத்து குழந்தையை கையிலே கொடுத்தார்.
சரி.
ஆண்டவன் பகவான் குழந்தையை வாங்கினார். கைலாய மலையிலே நின்று பூலோகத்திலே தவம் இருக்கும் வண்டுமுகாரிஷி தவம் களைய வேண்டும் என்று அந்த குழந்தையை எறிந்தார்.
ஆமா. அப்படி.
ஆண்டவன் எறிந்த அந்த குழந்தையானது ரிஷிமுகா வடியில வந்து பொத்துன்னு விழுந்தது.
ஆமா. ஆமா.
தவத்தில் இருந்தவர் கண்ணை முழிச்சாரு, மடியை உத்து பார்த்தாரு.
சரி. ஆமா.
வலு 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 வலுன்னு வாழைப்பழம் போல
டா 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 டா.
அழகா அப்படி ஒரு புள்ள ஆண் குழந்தை.
ஆமா. சரி.
வண்டுமுகா ரிஷிவரனோ குழந்தையை மார்புக்கு மேலே தூக்கினார்.
ஆமா.
டேக்ராதகா, யாரால் படைக்கப்பட்ட குழந்தை,
டேய் கிராதகா, யாரால படைக்கப்பட்டு இங்க வந்த
யாரு சூழ்ச்சியவளினால் என் தவத்தை கலைக்க பிறந்தாய், அவர்களுக்கே நேர் விரோதியாக போய் வளர்ந்து
பிறந்தாயோ? ஆமா.
உன் உடம்பெல்லாம் எரிய கடவுதென்று சாபம் கொடுத்த பிள்ளையை வீசி எறிந்தார்.
அப்படி.
அந்த வண்டுமுகா ரிஷி எறிந்த குழந்தையானது எங்கே வருகிறதானா?
ஆமா. எப்படி எப்படி சாமியா?
சுவாமி, ரிஷி அவர் எறிந்த பிள்ளை, ரிஷி அவர் எறிந்த பிள்ளை எங்கே எங்கே வருவதானா? ஆகாயம் தன்னை விட்டு பூமியும் தன்னை நோக்கி பூமாதேவி கையதிலே, பூமாதேவி ஐயா குழந்தை அதோ விழுந்திடுமா? சுவாமி பூமாதேவி பெண்கோடியா குழந்தை இல்லை என்று சொல்லி தவம் இருக்கும் ரத்த கண்ணி, ஐயா ரத்த கண்ணி மடியதில மதலையத்தான் போடுவாளாம், மாயமாக மறைவாளாம். ரத்த கண்ணீர் பெண் கொடியா குழந்தைய தான் கண்ட போதே அள்ளி அவ கையில் எடுத்தா, அள்ளி மகனை கையில் எடுத்தா, அவளோ அரவணைத்து முத்தமிட்டா. அரவணைத்து அவளோ தூக்கி மெல்ல கையில் எடுத்தா, தோளோடு தோளணைத்தா, வாரி மகனை கையில் எடுத்தா, வருண லட்சம் முத்தமிட்டா. ஆளனையும் அழைத்து கொண்டே, ஆளனையும் அழைத்து கொண்டே ஆதி பாதாள உலகமாறா.
இரத்த கண்ணீர் பெண்கொடியானவள் குழந்தையை கண்டபோது அள்ளி அரவணைத்து அன்போடு முத்தமிட்டாள்.
அம்மா.
அவ தூக்கி தோளணைத்து தோளோடு முத்தமிட்டு
ஆமா ஆமா சாமி.
வாரி அணைத்தாள் குழந்தையை வர்ணலட்சம் முத்தமிட்டா.
வரண லட்சம் முத்தம் விட்டு கொண்டு
ஆளனை அழைத்து பாதாள உலகத்துக்கு வருகிறாள்.
ஆமா.
ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் 56 நாட்டு அரசர்களுக்கும் அதிபதி சக்கரவர்த்தி.
அதிபதி அதிபதி அதிபதி.
அவங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா என்ன செய்வாங்க?
ஏ அப்பப்பப்பப்பா, கூட்டம் என்ன நாட்டம் என்ன?
நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா நாம என்னெல்லாம் சீரு சிறப்புலாம் செய்தோம்.
அம்மா.
நம்மளால ஏண்டது ஒரு லட்டோ ஒரு சாக்லேட்டோ ஒரு கற்கண்டோ.
சரி. அம்மா, அந்த காலத்துல சீனி பழம்.
ஆமா, அதற்கு அப்புறம் தான் அந்த சாக்லேட்டு லட்டுலாம்.
ஆமா
ரிஷிமுகாவர்ணனும் அந்த இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும்
ஆமா ஆமா சாமி.
பாதாள உலகத்திலே எப்படி சீரு சிறப்பெல்லாம் செய்து வருகிறார்களானா, செல்ல மகன் பிறந்தான் என்று, செல்ல மகன் பிறந்தான் என்று சீனி பழம் செலவு செய்தா.
எப்படி எப்படி சாமி?
அருமை மகன் பிறந்தான் என்று அள்ளி பணம் தானம் செய்தா. சாந்தோடு சந்தனமா, சாந்தோடு சந்தனமா அங்கே தாம்பூலமும் செலவு செய்தா. ஏனே அன்னதானம் சொர்ணதானம் பாதாள உலகத்தில
ஆமா ஆமாம்மா.
56 அரசருக்கும் ரிஷிமுக வர்ணனுமா இரத்த கண்ணீர் பெண் கொடியும் தானத்தோடும் தருமத்தோடும் தானத்தோடும் தருமத்தோடும் சீரும் சிறப்பெல்லாம் செய்து வாரா.
ஆமோ ஆமா சாமி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.